அப்போ அந்த தமிழ் தேசியத்தை பலப்படுத்துறதும் ஒற்றுமையை விரும்புகிற ஒரு நிலையில் அந்த மக்கள் இருக்கிறமாக இருந்தால் அந்த ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்கு வந்து எங்களுக்கு இடையிலே நீங்கள் ஒரு முயற்சி ஒன்றை எடுத்து அது சம்பந்தமாக கணிசமான நியாயமான விமர்சனங்களோ குறைபாடுகளோ சுட்டி காட்டப்படுகின்ற பொழுது அந்த நாங்கள் நேர்மையாக ஒரு தமிழ் தேசிய நிலைப்பாட்டோடு தான் இருக்கிறோம் வேண்டாம், அந்த விட்டு கொடுப்பை செய்து வந்து ஒரு புது முயற்சி ஒன்றை ஒரு புது இணக்கப்பாட்டை ஏற்படுத்துறதுக்கு வந்து நாங்கள் முன்வர தயாராக இருக்கணும். இப்போ தமிழ் தேசிய பேரவையை பொறுத்தவரையிலே நாங்கள் தமிழ் மக்கள் பேரவையுடைய தீர்வு திட்டத்தை தான் எங்களுடைய தீர்வு யோசனைகளாக வந்து நாங்கள் முன்னுக்கு வைக்கிறோம். ஆனால் அந்த யோசனைகளை நாங்கள் வைக்கின்ற பொழுது மற்றவர்களுக்கு வந்து சில வழியில அதை தாண்டியும் வேறு ஏதோ ஒன்று இதைத்தான் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேணும் என்று சொல்லாமல் வேறு யாரும் வந்து வேறு விதமாக வந்து தங்களுக்குன்று ஒரு யோசனைகள் இருக்கிற இடத்துல வந்து அதை கன்சிடர் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அந்த ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்கு வந்து இறுக்கி எங்கட ஒரு நிகழ்ச்சியில் மட்டும் இறுக்கி பிடிக்காமல் வந்து அது ஒரு உதாரணம், எங்கட பக்கத்தில் வந்து இதுதான் எங்களுடைய பார்வையாக இருக்குது, உங்களுடைய பக்கத்திலிருந்து நீங்கள் கொண்டு வாரீங்களா வந்து நாங்கள் அதையும் பேசி முன்னுக்கு போகிறதுக்கு தயாருண்டு போகிற பாதையில் ஒரு தவறும் இருக்க முடியாது. அப்ப அந்த அடிப்படையில் வந்து நீங்கள் இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்கணும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டாங்க. அப்பொழுது அவங்க சொன்னவே இந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்புன்ற விஷயத்தை வந்து தாங்கள் கைவிட்டுட்டோம், தாங்கள் அதை கைவிட்டுட்டோம். ஆகவே அதை பற்றி வந்து கதைக்க தேவையில்லை என்று சொன்னார். அப்போ நாங்கள் சொன்னாங்கள் ஏனென்றால், இல்லை அதை பற்றி நாங்கள் தெளிவாக சொல்லணும் ஏனென்றால் அரசாங்கம் அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பைத்தான் தூக்கி பிடிக்குது. அந்த 2015 19 வரைக்கும் தயாரிக்கப்பட்ட அரசியலமைப்பை தான் அரசாங்கம் சொல்லுது வந்து தாங்கள் கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாக. ஆகவே நான் அதில் பங்காளிகளாக வந்து தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் வந்து இருக்கு. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய பங்காளிகளுக்கு கூட அப்பொழுது கூட்டமைப்பாக இருந்து அதில் கலந்து கொண்டு வந்து அதுக்கு ஆதரவு வழங்கினவை. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அதை நாங்கள் பேச தயாரில்லை, அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் முன்னுக்கு போக தயாரில்லைன்றதை நாங்கள் தெளிவாக சொல்லாட்டி அரசாங்கத்துக்கு வந்து நாங்கள் அதை கொண்டு போகிற அந்த நிகழ்ச்சிகளுக்கு வந்து நாங்களே ஒரு பச்சை கொடி காட்டுறதாகத்தான் அமையும். ஆகவே நாங்கள் அதை கட்டாயம் சொல்ல வேணும், தெளிவாக வந்து அந்த நிலப்பாடு எடுக்கணும் என்று நாங்கள் சுட்டி காட்டியிருந்தோம். ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச வந்து அதில் ஒரு சின்ன ஒரு கௌரவ பிரச்சனை இருந்திருக்கலாம் என்று நாங்கள் கருதி நாங்கள் அந்த இடத்துல வந்து நாங்கள் தமிழரசு கட்சிக்கு சொல்லியிருந்தோம். இது நான் தான் சொன்னேன். உண்மையிலே இது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருந்தது, அதையும் நான் தெளிவுபடுத்தினேன். இது கட்சியோட கதைச்சு பேசி வந்து சொல்லப்பட்ட ஒரு கருத்தாகவும் இல்லை. முன்னணி என்ற ஒரு பக்கம் பேரவை என்று இருக்கு, நாங்கள் பேரவையோடையும் பேச இல்லை. ஆனால் நான் சொன்ன என்னென்றால், இது எவரையும் வந்து அவமானப்படுத்துறதோ இல்லாட்டி ஆக்களை வந்து ஒரு ஏதோ சொல்லி மட்டம் தள்ளுற ஒரு முயற்சி அல்ல. அந்த நோக்கத்தோடு தமிழரசு கட்சி எங்களுக்கு எழுத்து மூலமாக இந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தாங்கள் முற்றுமுழுதாக கைவிட்டு அது அரசாங்கம் கொண்டு வருகின்ற இடத்துல அதை எதிர்க்கிறதுக்கும் தேரண்ட நிலைப்பாட்டை எங்களுக்கு எழுத்து மூலமாக வந்து கொடுத்தவையாக இருந்தால் அதை நாங்கள் இரகசியமாக நாங்கள் வச்சுக்கொள்ள தயார். அப்படிங்க சொல்றேன். அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு நிராகரிப்பு தமிழரசு கட்சியால செய்திருக்கு, வெளிப்படையாக எங்களுக்கு கொடுத்திருக்கு என்ற விஷயத்தை கூட நாங்கள் வெளியில காட்டிக்கொள்ளாமல் நாங்கள் அதை வச்சிருக்க தயார ரகசியமாக. ஏன் எங்களுக்கு அந்த ரகசியமாக வச்சிருக்க வேண்டிய தேவை இருக்கின்றா? தற்சயமாக நாங்கள் அந்த விஷயங்களை உள்ளடக்கின ஒரு இணக்கப்பாட்டுக்கு வராமல் நாங்கள் அவர்களுக்கு ஒரு கௌரவ பிரச்சனை இருக்குமன்றதுக்காக வந்து நாங்கள் அதை வெளிப்படையாக சொல்லாமல் நாங்கள் போய் நாளைக்கு வந்து நீங்கள் போய் இல்லை அந்த ஐக்கிய ராஜ்யத்தான் ஏற்றுக்கொண்டீங்கன்னா எங்களுக்கு வந்து எங்களோட மக்களுக்கும் எங்களோட கட்சிக்கும் வந்து பதில் சொல்லிடலாம். அப்ப உங்களுக்கு கௌரவ பிரச்சனை ஒன்றை ஏற்படுத்தாமல் இருக்கிறதாக இருந்தால் குறைஞ்சது எங்களோட பக்கத்தில் இருந்த நியாயம் பார்க்கிறதா இருந்தால் நீங்கள் எங்களுக்கு வந்து அப்படி ஒரு எழுத்து மூலமான ஒரு ஒப்புதலை கொடுங்கள், நாங்கள் அதை ரகசியமாக வைப்போம். ஏன்னா எங்களுடைய நோக்கம் வந்து உங்களை அவமதிச்சு உங்களை நீங்கள் செய்த ஒரு பிழை என்று திருப்பி திருப்பி சுட்டி காட்டுறதல்ல. அப்ப நாங்கள் அதை அமைதியாக வச்சிருப்போம், அதை எவருக்கும் நாங்கள் சொல்லாமல் இருப்போம். அது மீறாமல் இருக்கிற வரைக்கும். மீறுறதாக இருந்தால் நாங்கள் சொல்லத்தானே வேணும், இல்லாட்டி நாங்கள் உங்களோட வந்ததே நியாயப்படுத்தலாம் என்று நாங்கள் சொல்லிவிட்டு நாங்கள். அப்போ அந்த இடத்துல வந்து நான் சொல்லணும் வந்து உண்மையிலே அந்த கூட்டம் முடிகிற இடத்துல கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டு தமிழரசு கட்சியோட வர முடியாமல் இருந்தாலும் கூட அவர்கள் அந்த நேரத்தில் வந்து அப்படி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர விரும்பாமல் இருந்தாலும் கூட அவர்கள் அந்த கூட்டத்தை விட்டு விலகி போகின்ற நேரத்தில் வந்து அவர்கள் எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய பார்வையிலே நாங்கள் கொஞ்சம் நம்பிக்கையோடு இருந்தோம். ஆனால் இந்த தேர்தல் விஷயம் சம்பந்தமாக பேசப்பட்ட பொழுது நாங்கள் சொன்னாங்கள் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிற இதே நிலப்பாடு தான் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் சொல்லியிருக்கிறோம். கொள்கை ரீதியான இணக்கப்பாடு வராமல் நாங்கள் கடைசி வரைக்கும் வந்து நாங்கள் இந்த வேறு எந்த ஒரு இணக்கப்பாட்டுக்கும் பெற தயாரில்லை. அந்த வகையில் வந்து இதில் முதலிடத்திலையும் ரெண்டாம் இடத்திலையும் இருக்கிற வந்து தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய பேரவையும் தான். அந்த வகையில் எந்தெந்த சபையில் வந்து தமிழரசு கட்சி முதலிடத்தில் இருக்கோ நாங்கள் தவிசாளர் பதவியை வந்து தமிழரசு கட்சியை பெறுவதற்கு வந்து நாங்கள் முழு ஒத்துழைப்பையும் வழங்குவோம்.
எந்தெந்த இடங்கள்ல வந்து நாங்கள் முதலிடத்தில் இருக்கிறோமோ நாங்கள் தவிசாளர் பதவிக்கு நாங்கள் ஒரு ஆளை நிறுத்துவோம். நீங்கள் அதுக்கு போட்டியாக நிறுத்த போறீங்களோ அது உங்களோட பிரச்சனை, அது எங்களோட பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்த போட்டியாக வந்து தவிசாளர் பதவிக்கு நீங்கள் முதலிடத்தில் இருக்கிற எந்த ஒரு சபையிலும் வந்து இறக்க மாட்டோம். உங்களுக்கு போட்டியாக இறக்க மாட்டோம். ஆனால் உபதவிசாளர் பதவிக்கு நாங்கள் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறமாக இருந்தால் நாங்கள் உபதவிசாளர் பதவிக்கு நாங்கள் இறக்குவோம். இது எங்களுடைய ஒருதலைபட்சமான நிலைப்பாடு. இதைத்தான் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் அறிவிச்சிருக்கிறோம். அவர்களும் எங்களோடு பேசுவதற்கு நேரம் கேட்டிருந்தது, அதே நாள் நேரம் கேட்டிருந்தது. அப்போ தமிழரசு கட்சியின் கூட்டத்துக்கு பிறகு நாங்கள் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை சந்திக்கிறோம் என்ற விஷயத்தையும் அவர்களுக்கு சொல்லித்தான் நாங்கள் முடிஞ்சோம். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் வந்து எங்களுக்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட ஒரு கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாடு வரும் என்று நாங்கள் பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருக்க இல்லை என்றதையும் நாங்கள் சொன்னோம். ஏனென்றால் நாங்கள் இதுக்கு முதல் அவர்களோட பேசியும் இருந்தோம். இப்போ பின்னேரம் வந்து அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்ட நிலையிலே எங்களை பொறுத்தவரையிலே தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் ஒன்றாக பயணிக்கிறதுக்குரிய நிலைமையை உருவாக்கினது. அந்த ஒப்பந்தம் நாளைக்கு தமிழரசு கட்சி இணங்க தயாராக இருந்தால் தமிழரசு கட்சியோடு நாங்கள் ஒன்றாக பயணிக்கிறதுக்கு அது உறுதிப்படுத்தும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இருக்க முடியாது. தமிழ் தேசிய பேரவையை பொறுத்தவரையிலே நாங்கள் அதை ஆழமாக சிந்திச்சு நாங்கள் அந்த நிலைப்பாட்டை பகிரங்கமாக நாங்கள் அந்த பேரவையோட என்ன டிடிஎன்ஏவோட வந்த செய்த ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்ட நிகழ்வுலையும் கூட நாங்கள் அதை தெளிவாக சொல்லியிருந்தோம். எங்களை பொறுத்தவரையிலே இந்த ஒற்றுமை 2010ஆம் ஆண்டில் இருந்து படிப்படியாக இல்லாமல் போறதுக்கான காரணம் இப்படிப்பட்ட ஒரு தெளிவான கொள்கையை நேர்மையாக கடைபிடிக்காமல் இருந்த காரணமாகத்தான். ஆக இன்றைக்கு நாங்கள் ஒரு முழு வட்டத்துக்கு வந்திருக்கிறோம். தமிழ் மக்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டோடு உறுதியாக நின்று அது இன்றைக்கு ஒரு கேள்விக்குறியாக வந்திருக்கோன்று கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்திருக்கிற ஒரு நிலையிலே நாங்கள் இந்த கொள்கை ரீதியான ஒரு இறுக்கமான ஒப்பந்தத்துக்கு அனைவரையும் அரவணைச்சு கொண்டு போறதுக்குரிய தேவையும் மக்கள் மட்டத்திலேயும் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலே அப்படிப்பட்ட ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுகின்ற பொழுது அதுக்கு நேர்மையாக பயணிக்கிற பொழுது எங்களுக்கு மற்றவர்களுக்கும் இடையே எந்த ஒரு இடைவெளியும் வரப்போறது இல்லை என்றதையும் நாங்கள் வெளிக்காட்டுற நோக்கத்தோடு தான் நாங்கள் இந்த முயற்சிகளை வந்து மேற்கொண்டோம். ஆகவே இன்றைக்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு நாங்கள் செய்திருக்கிற ஒப்பந்தம் எங்களை பொறுத்தவரையிலே அது ஒரு நிரந்தரமான ஒரு இணக்கப்பாடாக பார்க்கறதை தான் நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் அதில் இருந்து எவரும் தவறக்கூடாது, அதில் இருந்து எவரும் தவறக்கூடாது. ஒப்பந்தம் ஒன்றை செய்து போட்டு வந்து அந்த ஒப்பந்தத்துக்கு நேர்மையாக பயணிக்காமல் இருக்கிற வந்து அது 2010 வந்து நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து விலகேறினதுக்கு அதுதான் காரணம். மக்களுக்கு வந்து தேசியவாதம் என்று சொல்லி போட்டு தேசியவாதத்துக்கு நேர்மையாக பயணிக்காமல் போகிறத வந்து நாங்கள் ஏற்க முடியாது. இப்போ இன்றைக்கும் நாங்கள் ஒரு ஒப்பந்தத்தை செய்திருக்கிறோம். ஏனென்றால் பலத்த சந்தேகங்கள் எங்கள் மட்டத்தில் இருக்கிற எல்லாத்தையும் ஒப்பந்தத்தை தேவையில்லை. இப்போ பேரவையினுடைய உறுப்பினர்களோட ஒரு ஒப்பந்தமும் இல்லை. உண்மையை சொன்னால் எங்களுடைய பேரவையுடைய பங்காளி கட்சிகளோடு எழுத்து மூலமான ஒப்பந்தம் எதுவும் இல்லை. அவர்கள் எங்களோட வந்து சேர வந்து கொள்கை ரீதியான நிபந்தனை இல்லாத ஆதரவு என்று சொல்லித்தான் வந்தவன். அந்த அளவு தூரத்துக்கு எங்களுக்கு கொள்கை ரீதியான ஒரு இடைவெளியும் இல்லை அப்படிங்க சொல்றேன். ஆனால் மெட்ட மெட்ட இடங்களிலே வந்து எங்களுக்கு பலத்த சந்தேகங்கள் இருக்கு. நாங்கள் முரண்பட்டு இருக்கிறோம். 15 வருஷமாக வந்து சண்டை பிடிச்சு கொண்டு வரோம். பகிரங்கமாக வந்து கடுமையாக வந்து விமர்சித்து கொண்டு வருகிறோம். இப்போ அந்த சூழல்ல ஒரு ஒப்பந்தம் அத்தியாவசியம். அந்த ஒப்பந்தத்துடைய பெருமதி என்னென்றால் அந்த ஒப்பந்தத்துக்கு நேர்மையாக நாங்கள் பயணிக்கிறோன்ற ஒரு செய்தியை நாங்கள் சனத்துக்கு கொடுக்கிறோம். அப்ப அதுதான் எங்களுடைய பார்வை. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய அந்த ஒப்பந்தத்தை செய்தோம். தமிழரசு கட்சியோடையும் நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபைகள் அமைக்கிற அந்த பதவிகள் எல்லாத்தையும் பெறுவதற்கு உரிய அந்த காலம் எல்லாம் தாண்டினதுக்கு பிறகு பாராளுமன்றத்தில் கடைசியாக வந்து நான் வெளியில் போக வேண்டி வந்த என்னுடைய தனிப்பட்ட என்ன ஹெல்த் காரணமாக. ஆனால் வந்ததுக்கு பிறகு போன பாராளுமன்ற அமர்வில் நான் பாராளுமன்ற குழுத்தலைவரையும் சந்தித்து திரு சாணக்கியன் அவர்களையும் நான் சந்தித்த இடத்துலையும் வந்து நான் சொன்னேன், நான் இப்போ பதவியில் எல்லாம் பெற்று முடிஞ்சுதானே, இப்பயாவது வந்து இந்த கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி ஒன்றை நாங்கள் செய்யத்தானே வேணும் என்று கேட்ட இடத்துல வந்து என்று நான் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு தெரியும், நாளைக்கு நாங்கள் இந்த பொறுப்புக்கூறல் சம்பந்தமாக ஒரு அனைத்து தரப்புகளையும் வந்து ஒரு பொது நிலைப்பாட்டிலே இருப்பதற்கு ஒரு முயற்சி ஒன்றையும் நாங்கள் செய்ய முயற்சிக்கின்றோம். அதுக்கும் தமிழரசு கட்சியுடைய தலைவர், செயலாளர் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களையும் வந்து நாங்கள் அழைச்சிருக்கின்றோம். அவை எங்களுடைய நோக்கமே நாங்கள் கொள்கை ரீதியான தமிழ் தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வு சம்பந்தமாகவும் பொறுப்புக்கூறல் தொடர்பாக ஒரு பொது நிலைப்பாட்டை ஏற்படுத்துவது மிக மிக அவசியம்.
மிக மிக அவசியம். அப்ப அந்த ரெண்டு விடயங்களில் அந்த கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் போதிய அளவு விட்டு கொடுப்பும் நாங்கள் செய்கிறதுக்கு தயாராகவும் இருக்கிறோம். அதையும் நாங்கள் இதுக்கு முதலும் சொல்லியிருக்கிறோம், நாங்கள் திரும்பவும் உங்களுக்கு சொல்கிறோம், நாங்கள் அதை செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு வந்து நாங்கள் கொள்கை ரீதியான ஒப்பந்தம் செய்த இடத்திலே நாங்கள் அதுக்கு பிறகு அவர்களுக்கு வந்து ஒரு சில சபைகளில் வந்து அவர்கள் ஒரு சில விஷயங்களை கையாள விரும்புகிற விஷயங்களுக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பையும் நாங்கள் தயாராக இருந்த நாங்கள் அவ்வளோங்க சொல்கிறேன். சில வழியிலே எங்களுடைய பேரவைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில எதிர்பார்ப்புகளை கூட நாங்கள் ஏதோ ஒரு வகையில சமாளிக்க வேண்டிய இருந்தது. ஆனால் நாங்கள் அதை செய்வோம். ஏன்னா நாங்கள் அதை வெளிப்படையாகவும் சொல்லியிருந்தோம். எங்களோட உறுப்பினர்கள் முழு பேருக்கும் வந்து அது தெரியும். கொள்கை ரீதியான இணக்கப்பாடு வருகின்ற இடத்துல வந்து நாங்கள் கணிசமான விட்டுக் கொடுப்பதை நாங்கள் எங்கட பக்கத்திலிருந்து செய்ய தயாராக இருக்கணும்ன்றதை நாங்கள் சொல்லியும் இருக்கிறோம். ஆகவே இதுதான் இந்தியா இருக்கக்கூடிய அரசியல் ரீதியான எங்களுடைய செயல்பாடுகளாக இருந்திருக்கு. எங்களை பொறுத்தவரையில வந்து தமிழரசு கட்சியோடு நாங்கள் கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்துறதை நாங்கள் தொடர்ந்து விரும்புகிறோம். அது கட்டாயம் நடக்கணும்.